அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரொம்பவும் எதிர்பார்த்த அதே மாதிரி வந்து டெய்லி அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து இன்னைக்கு என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசு ஒரு மூணு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். தமிழ்நாடு முழுவதும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒரு அஞ்சாறு மாசமா வந்து புதிய புதிதாக அப்ளை பண்ண ரேஷன் கார்டுக்கு புதிதாக அச்சடிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அந்த புதிதாக அச்சடிக்கப்பட மாட்டாதுன்னு சொன்னதை வாபஸ் வாங்கி இப்போ வந்து அந்த புதிதாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அட்டை கொடுக்கும், அதே மாதிரி அச்சடிக்கும் பணி தொடர்ந்து தொடரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். அதே போல் வந்து நீண்ட காலமாக வந்து ரேஷன் பொருட்கள் எல்லாமே கையில் போயிட்டு ஒரு பை எடுத்துகிட்டு போய் வாங்குற மாதிரி இருந்தது. அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி சொல்லி நிறையா யோசனைகள் இருந்தது. இப்போ வந்து லாஸ்ட் என்ன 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 முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பாக்கெட்டில் பாக்கெட் பண்ணி கொடுத்துட்டா மிச்சம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து பண்ண போகிறாங்க. அதை முதல் கட்டமாக இந்த மாதம் வந்து இம்மாதத்துக்குள்ளே வந்து சேலம் மாவட்டத்தில் தொடங்க போகிறாங்க. அந்த சேலம் மாவட்டத்தில் தொடங்கி வச்சு அது எப்படி செயல்படுதுன்றதை பார்த்துக்கிட்டு அது மூலியமாக வந்து மற்ற மாவட்டங்களுக்கும் அதை வந்து இம்ப்ளிஃபை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண போகிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்க கிராம பகுதியிலையும் சரி நகர பகுதியிலையும் சரி கைரேகை மூலியமாக தான் வந்து ரேஷன் அரிசி வாங்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே கைரேகை மூலியமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு வந்து கைரேகை விழுக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் இப்போ கருவிழிகளை பார்த்தும் வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதுவும் இந்த மாத ரேஷன் கடையிலேயே வந்து நீங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் ரேஷன் கடை நியாய விலைக் கடை முழுமையாக திறந்திருக்கும். அந்த இந்த மாதத்துக்கான பொருட்கள் அனைத்து அனைத்தையுமே விநியோகப்படும், நீங்கள் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இதே போல் நல்ல அறிவிப்புகள் நிறையா வர வர நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.